ஹலோ, ஹாய், வணக்கம். இப்போதைக்கு வந்து நான் தேர்ட் பார்ட் போடுறேன். ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் ஃப்ரண்ட்டு வந்து காட்டியிருக்கேன், ஃப்ரண்ட்டு வந்து தைச்சி காட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஃபினிஷிங் வந்து அழகாக பண்ணணும், பார்க்கறதுக்கு வந்து கிளியராக தெரியணும். நீங்கள் வந்து பொறுமையாக செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியாக வரும், சீக்கிரமாக டெய்லர் ஆகிடலாம். நீங்கள் வந்து தயவு செய்து நான் போடுற வீடியோவை வந்து கிளியராக பார்த்தா மட்டுமே உங்களால் வந்து கற்றுக்க முடியும். இப்போ வந்து நான் வந்து பேக் சைடு தைக்க போகிறேன். பேக் சைடு கழுத்து வந்து பாக்கழுத்து வச்சுருக்கேன். பாக்கழுத்து எப்படி வச்சு எப்படி திருப்புறேன்னு மட்டும் தயவு செய்து பாருங்கள். கொஞ்சம் ஃபுல் வீடியோ பார்த்தா மட்டும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, இது வந்து பேக் சைடு கரெக்டாக நீங்கள் வந்து ஊசி குத்தி வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து ஊசி குத்த போகிறதில்ல, நான் அப்படியே தைக்கிறேன். நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து வழுக்காத இருக்கிறதுக்கு அங்கங்கே ஒரு ஊசி ஒன்று இது பண்ணிக்கோங்க. கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த பாக்கெட்டை வரும்போது கரெக்டாக வந்து இப்படி பண்ணி இப்படி திருப்பிக்கணும். ஊசி வந்து குத்தி வச்சிடுங்க, அப்படியே உள்ள வந்து கரெக்டாக இறங்குற மாதிரி பண்ணி வச்சிடுங்க. அதுக்கடுத்து தான் உங்களால் திருப்ப முடியும். கைடு தூக்கிட்டு திருப்பிடுங்க. ஓகே, அதே மாதிரி குத்திட்டு அதே மாதிரி திருப்பிடுங்க. அதுவும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நான் வந்து லைனிங் வந்து நல்ல பக்கம் வச்சிருக்கேன். நல்ல பக்கம் வச்சுதான் நம்ம வந்து உல்டா சைடு திருப்பணும். லைனிங்கை பீஸ் வச்சும் தைக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் ஈஸியான மெத்தட்ல கற்றுக் கொடுத்து தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்கான மெத்தட் கற்று தர முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஈஸியான மெத்தட் கற்றுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இது நடுவில் வந்து நம்ம அந்த கழுத்து வந்து கட் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து ரவுண்டு கழுத்து தைக்கணும்னா ஃபுல்லாக அர்க்காத் பண்ணணும். இது வந்து நம்ம பாக்கழுத்தா இருக்க வச்சு இந்த மூளை இந்த மூளை மட்டும் நம்ம நூல் கட் பண்ணாத அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணணும். உள்ள வெளியும் பாருங்க, நல்லா கட் பண்ணியிருக்கோம் பாருங்க. அதே மாதிரி இந்த சைடும் கட் பண்ணுங்க. என்ன டிசைன் தைச்சாலும் நம்ம இந்த அர்க்காத் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்கு டிசைன் திரும்புறது. இப்போ வந்து நம்ம நல்ல பக்கம் வச்சிருக்கோம் லைனிங்கு. இப்போ உல்டா சைடு வந்து நம்ம திருப்புறோம். தானா வருது பாருங்க, உங்களுக்கே தெரியும். தானா பாக்கழுத்து வரும், தானா திரும்பும் அது. இது வந்து நல்லா நீங்க படி தையல் தான் இப்போ போட போறீங்க. அதனால படி தையல்னா கரெக்டா உள்ள கரெக்டா போடணும். உங்களுக்கு வந்து பாருங்க, நான் எதுவுமே பண்ணல, தானா திரும்புது பாருங்க. நம்ம கட் பண்றதை பொறுத்து தான் இருக்குது பா திரும்புறது. தையல் மேல கட் பண்ணிடக்கூடாது. தையல் மேல கட் பண்ணா பிளவுஸ் இதுவாயிடும், அதுவே தானா திரும்பிடும். நான் வந்து உங்களுக்கு பொறுமையா கத்து கொடுத்துட்டு இருக்கேன். ஃபாஸ்டா பண்ணணும்னா உங்களுக்கு வந்து அது வந்து சீக்கிரமா கத்துக்க முடியாது. அதனால உங்களுக்கு வந்து நான் பொறுமையா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே, நீங்க வந்து இப்ப வந்து என்ன பண்றீங்கன்னா சுத்தி தையல் போடணும். எக்ஸ்ட்ரா வர பீஸ் வந்து இது வந்து நம்ம லைனிங் கட் பண்ணும் போது பின்னு போடல இல்லையா, அதனால கொஞ்சம் அப்படி இப்படி வரும். நம்ம வந்து அதை கழிச்சுக்கலாம். இப்ப வந்து சுத்தி ஒரு தையல் போட்டுக்கோங்க.
சுற்றி இது மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்ம நழுவாது இருக்குன்றதுக்காக. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணும்போது நழுவாத வரும். இது மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல் விட்டு தையல் எக்ஸ்ட்ரா இருக்கணுன்றதுக்காக நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு வச்சுருக்கோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி தான் வச்சுருப்போம். நான் பண்ணுற மார்க் கரெக்டாக பண்ணீங்களான்னா உங்களுக்கு கொஞ்சம் இது அப் அண்ட் டவுன் ஆயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்க, இந்த அளவு அப்படியே மடிச்சிடுங்க. அப்படியே ஆஃப் வந்துச்சு. ஓகே, இது வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வருதா அந்த பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம விடும் போது எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி தான் விட்டுருப்போம். அதனால இது மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் வந்தால் கொஞ்சம் பயப்படாதீங்க, தயவு செய்து நீங்கள் வந்து கரெக்டாக வச்சு கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஐயோ கஷ்டமா இருக்கே பயமா இருக்கேன்னு பயந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா, இன்னும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். எதுவாக இருந்தாலும் பயப்படாத இது பண்ணுங்க. ஓகே, இப்போ ஃப்ரண்ட் வச்சு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இது பாருங்க, இப்படி திருப்பினா வந்து ரெண்டும் ஒன் சைடு கரெக்டாக வரணும் பீஸு. இது வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரணும். இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சுருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து இங்கே எக்ஸ்ட்ரா வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த சைடும் பாருங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வரும். எக்ஸ்ட்ரா வருதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க.
அதுக்குன்னு ரொம்ப வராது, லைட்டாக தான் வரும். அந்த லைட்டாக வந்தால் இது வந்து நம்ம பிசுறு வராது. இப்படி மடிச்சிடுங்க. அதை மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. ஓகே, இது வந்துடுங்கன்னா இதை மடித்து ஒரு தையல் போட்டுருங்க.